ஹாய், வணக்கம். நான் நல்ல சுகமாக இருக்கிறேன், நீங்களும் சுகமாக இருப்பீங்களன்னு நம்புகிறேன். இன்றைக்கு ஒரு ஸ்னோ டே தான். ஸ்னோ டேயில் எப்படி எங்களோட நாள் இருக்குதுன்னு தான் இதில் இந்த வீடியோவில் காண்பிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா ரோட்டில் வீடுகள் எல்லாம் எப்படி ஸ்னோவால் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி ஸ்கூல் டே, அதால் பிள்ளைகள் எல்லாம் பள்ளிக்கூடம் வலிக்கிட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஸ்கூலுக்கு ரெடியாக போகிறோம். இப்போ நாங்கள் ஸ்கூல் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். சின்னாக்கள் எல்லோரும் நல்ல ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஸ்னோ வந்ததால் எல்லாருக்கும் நல்ல ஹாப்பி, நல்லா இருக்குது, என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறோம். எல்லோரும் ஸ்கூல் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிற நேரம் பிள்ளைகள் எல்லாம் நல்லா ஸ்னோவில் விளாடி நல்ல ஹாப்பியாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஸ்கூல் பஸ் வந்துட்டுது, எல்லோரும் பஸ்ஸில் ஏறிக்கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் ஸ்னோ டைமிலையும் பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகணும். ஸ்னோ காலங்களில் தான் கூடுதலாக பள்ளிக்கூடமே இருக்குது எங்களுக்கு. வெயில் காலங்களில் விடுமுறை வந்துடும். இப்படித்தான் பிள்ளைகள் எல்லாம் இங்கே ஸ்னோவுக்குள்ளே ஸ்கூல் பஸ்ஸில் போகிறது. ஆனால் அவைகள் அது குளிரும் தான் என்றாலும் ஒரு ஃபன்னாக அது இருப்பினும். ஸ்கூல் பஸ் போக நானும் வீட்டை வந்து கொண்டிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு, காருகள், வாகனங்கள், இந்த ரோட்டுகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்படித்தான் ஸ்னோ காலங்களில், இந்த பனி பொழிகிற காலங்களில் இருக்கும். ஆனால் மக்கள் எல்லோருமே சுறுசுறுப்பாக இருப்பினும் இந்த காலங்களில். ஏனெண்டா கூடின காலம் இந்த ஸ்னோவுகள் குளிர்கள் தானே. நானும் வீட்டை வந்து சாப்பாடுகளை முடிச்சிட்டு ஒரு மீன் அரைச்ச குழம்பு வைப்போம்ண்டு ரெடி பண்ணி கொண்டிருக்கிறேன். கடுகு பெருஞ்சீரகம் பொரிய விட்டு இப்போ வெங்காயம் போட்டு கருவேப்பிலையும் போட்டு தாளிக்க போகிறேன். இந்த மாதிரி தாளிக்கக்குள்ளே நாங்கள் உப்பை போட்டோம்டா மிக விரைவாக இந்த வெங்காயமோ இல்லை நாங்கள் வெஜிடபிள்ஸோ என்ன வேண்டாலும் பொரிக்கக்குள்ளேயோ தாளிக்கக்குள்ளே உப்பை போட்டோம்னா மிக விரைவில் அது தாளித்து வந்துடும். இந்த மாதிரி வெங்காயம் கருவேப்பிலை பெருஞ்சீரகம் எல்லாம் நல்ல வடிவாக தாளித்து வந்தோடனே அதுக்குள்ளே ஒரு பெரிய தக்காளி பழமும் கொஞ்சம் உள்ளியும் நசிச்சு வச்சிருந்தோன்னா அதையும் போட்டு நல்ல வடிவாக கிளறி விடுவோம். இந்த மாதிரி தக்காளி பழம் வெங்காயம் பூண்டு எல்லாம் கொஞ்சம் வதங்கி வந்தோடனே அதுக்குள்ளே தண்ணி சேர்த்து நல்ல வடிவாக அதை அவிய விடணும் எல்லாத்தையும்.
இப்படி இது எல்லாம் அவிஞ்சு வந்தோடனே இதுக்குள்ளே நாங்கள் சரக்குத்தூள் போட்டு நல்ல வடிவாக இந்த மாதிரி வடிவாக கொதிக்க விடணும். கொதித்து வந்த பிறகு நாங்கள் வெட்டி கழுவி வச்சிருக்கிற எங்களோட மீனை சேர்த்து நல்லா இப்படி கொதி வந்த அப்புறம் தான் மீனை போடணும். இல்லையண்டா மீன் என்ன செய்யுமெண்டா உடைஞ்சு உடைஞ்சு வந்துடும். இப்படி கொதி வரைக்குள்ளே போட்டால் நல்ல வடிவாக அவிஞ்சு அப்படி மீனும் முதி அப்படியே தனியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நாங்கள் மீன்கள் எல்லாத்தையும் வடிவாக திருப்பி வடிவாக அவிய விட்டோம்னா நல்ல வடிவாக அவிஞ்சு வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா மீனும் அப்படியே தனித்தனியாக செப்பரேட்டாக இருக்கும், நல்ல வடிவாக இருக்கும். இப்போ அவிஞ்சிட்டுது பார்த்தீங்கன்னா தெரியும், மீனெல்லாம் அவிஞ்சிருக்கு. அடுப்பை நிப்பாட்ட வேண்டியான். இப்போ நல்ல ஜம்மியான அரைச்ச கறி குழம்பு ரெடி ஆகிட்டு, மீன் அரைச்ச கறி குழம்பு இனி சாப்பிட வேண்டியான். சூப்பராக இருக்கும் குளிருக்கு. குழந்தைகளை ஸ்கூலால் கூட்டி வந்துட்டு அவைகளுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுத்து முடிச்சிட்டு இப்போ நாங்கள் கார் வாஷ் பண்ணுற இடம், கார் கழுவுற இடத்துக்கு தான் வந்து நிற்கிறோம். இப்போ முன்னுக்கு ஒரு கார் கழுவுறதுக்கு போகுது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது இங்கே தான் நாங்கள் கார் கழுவுற நாங்கள். இது காரை வடிவாக நல்ல வடிவாக வாஷ் பண்ணி ஒவ்வொரு காரும் கழுவி முடிஞ்ச பிறகு அதை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வெளியில் போகும். ஒவ்வொரு கார் போய் முடிய முடியவும் அப்படியே வெயிட்டிங்கில் ஆட்கள் நிற்பினோம். அப்போ அடுத்த அடுத்த ஆட்கள் தங்களுடைய டேர்னுக்கு போய் கழுவ வேண்டியதான். இப்படி ஒரு மிஷின் இருக்குது முன்னுக்கு. அந்த மிஷினில் ஸ்கேன் பண்ணிவிட்டு எங்கிட்ட காட்டால் நாங்கள் பாஸ் வச்சுருந்தோம்டா, மந்த்லி பாஸ்னால் நாங்கள் இதில் ஸ்கேன் பண்ணிவிட்டு எங்களுக்கு ஒரு கோட் வரும், அதை எடுத்துக்கொண்டு நாங்கள் போகலாம். இப்போ ஸ்டொப் பண்ணி இருக்குது, நாங்கள் போக இயலாது. அது க்ரீன் சிக்னல் வந்த பிறகு தான் போகணும். இப்போ welcome வந்திருக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் சிக்னல். இப்போ நாங்கள் எங்களோட வாகனத்தை கொண்டு உள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக சோப்பெல்லாம் போட்டு நல்ல வடிவாக அந்த டச் பண்ணாது காரில், இது டச்லெஸ். அப்போ நான் காரில் டச் பண்ணினா கீறிடும், இது கீறாது. நல்ல வடிவாக கழுவி சூப்பராக நல்ல வடிவாக 2-3 தரம் சோப் போட்டு நல்ல வடிவாக கழுவிட்டு கார் நாங்கள் கழுவி கொண்டு இருக்கக்குள்ளே எங்களுக்கு ஏதும் பிரச்சனை வந்தால் இப்படி ஹெல்ப்புக்கு நம்பர் போட்டிருக்கேன் உள்ளுக்குள்ளே. இந்த நம்பருக்கு நாங்கள் ஹோல்ட் பண்ணலாம். இப்படி வடிவாக சோப் போட்டு நல்ல வடிவாக திருப்பி திருப்பி சோப் போட்டு கழுவி கழுவி நல்ல வடிவாக வச்சுருக்கோம். கார் நல்ல க்ளீனாக இருக்கும். இப்போ காருக்கு வடிவாக சோப்பெல்லாம் போட்டு முடிஞ்சு கழுவி நல்ல வடிவாக க்ளீன் ஆக்கிட்டுது. பார்த்தீங்கன்னா தெரியும் கண்ணாடியில். இனி நாங்கள் ட்ரை பண்ணுற இடத்துல போனோம்டா முன்னுக்கு அது சொல்லும் அரோவில் காட்டியிருக்கோம். அம்புக்குறியில் முன் அந்த ஸ்க்ரீனில் க்ரீனாக போட்டிருக்கோம். எங்களை மூவ் பண்ண சொல்லி நாங்கள் அப்போ முன்னுக்கு போயக்குள்ளே எங்களோட காரை ட்ரை பண்ணுறதுக்கு இப்படி ட்ரையர்கள் இருக்கும். அதில் போயிட்டு காரை அதில் கொஞ்சம் நேரம் ஸ்டாப் பண்ணி வைக்க இவ்வளோ நேரம்னு சொல்லும்.
அந்த அவ்வளோ நேரத்துக்குள்ளே நாங்கள் எங்களோட கார் வடிவாக ட்ரை ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சம் மூவ் பண்ணி விட்டோம்னா நல்ல வடிவாக கார் பார்த்தீங்களா இப்போ க்ளீனாக அந்த ஈரமெல்லாம் போயிடும். அப்போ டஸ்ட்டுகள் ஒன்றும் வெளியில் போய்க்குள்ள ஒட்டாது. இப்படி இருக்கும் அந்த டைமர். அவ்வளோ நேரத்துக்கு நாங்கள் ட்ரை பண்ண விடலாம். எங்களோட கார் ஏர்லியாகவே ட்ரை ஆகிட்டேன்னா நாங்கள் எடுக்கலாம். இதுதான் அந்த காரை ட்ரை பண்ணுற ட்ரையர். இப்போ எங்களோட கார் வடிவாக ட்ரை பண்ணி கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதெல்லாம் காஞ்சிட்டுது. இப்போ இனி நாங்கள் வீட்டை போக போகிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டிக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகிய காணொளியோடு உங்களுடன் நான் சந்திக்கின்றேன். Thank you, bye.